எந்த கம்மி இல்லைன்னா இல்லை, நல்லா இருக்கும் பொருள்.
எல்லாம் உங்க வீட்டுக்கு எப்படி தயாரிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் தயாரிக்கிறீங்க.
எல்லாம் வீட்டில் தயார் பண்ணுறதை தான் நாங்கள் தயார் பண்ணுறோம். எந்த
தொழில் தொடங்கலான்னு இருக்கிறேன். எவ்வளவு முதலீடு போடுற மாதிரி இருக்கும்?
முதலீடு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 2100 ரூபா. ஃப்ரீ ஷிப்பிங்கோட டெலிவரி வந்து ஃப்ரீயாகவே நம்ம பண்ணித்தரோம். இது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம்.
ஆ.
அக்கம் பக்கத்தில் வாங்கி வந்து நம்ம மசாலா சேல் பண்ணலாம்.
ஆ.
அப்புறமா பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பார்ட் டைமாக நம்ம காலேஜ் போயிட்டு இருக்கவங்க அவங்க எடுத்து பிஸ்னஸ் பண்ணலாம்.
ம். ம்.
இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அந்த ஒரு கான்செப்ட் நம்ம பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாங்க.
ம். ம்.
நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கோம். ஃபுல் டைம் பண்ணுறவங்க ஃபுல் டைமும் பண்ணலாம்.
ம்.
ஸோ இது நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் கொடுக்கலீங்க, தமிழ்நாடு அப்புறமா இந்தியா ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்புறமா அதர் கண்ட்ரிஸ் நம்ம கொடுக்குறோம். அதர் கண்ட்ரி பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, கனடா அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு டேரெக்டாக அதர் கண்ட்ரியில் இருக்கவங்க டேரெக்டாக எனக்கு மசாலா வேணும்னாலும் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து நம்மக்கிட்ட வந்து வாங்கி நீங்கள் வந்து நம்ம ஷிப்பிங் பண்ணி அனுப்பிச்சுட்ருவோம். பிஸ்னஸாக வந்து நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் பிஸ்னஸ் வந்து பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சாம்பிள்ஸ் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கி பண்ணலாம். இப்போ சிங்கப்பூரில் நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு 500 கிலோ கிட்ட நம்ம அமைச்சிட்ருக்கோம். மலேசியாவுக்கு நிறைய போயிட்டுருக்கு. எல்லாமே குவாலிட்டி பேஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கு. அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த காரை மட்டும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி கொடுத்துருவாங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லை டேரெக்டாக வேணாலும் டேரெக்டாக நீங்கள் வந்து வாங்கி உங்கள் ஹோம் யூஸ்க்கு, வீட்டு யூஸ்க்கு தேவைன்னா வீட்டு யூஸ்க்கு நீங்கள் வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம ஸ்டால் ப்ரொமோஷனுங்க. இது ஸ்டால் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம டேரெக்டாக வந்து கஸ்டமர்கிட்ட இருந்து டீலர்ஷிப்பு எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.
ஆ.
நம்ம டேரெக்டாக வந்து கஸ்டமர் வந்து நீங்கள் விற்கும்போது இந்த மாதிரி சந்தைகளில் போட்டு மக்கள் அதிகமாக போகிற இடத்துல நீங்கள் வந்து விற்கலாம்.
ம்.
இது மினிமம் முதலீடு பார்த்தீங்கன்னா வந்து 2100 ரூபா முதலீடு இருந்தாலும் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இப்போ 2100 ரூபாய்க்கு மினிமம் வந்து ஒரு 500 ரூபா வந்து ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம். ம்.
ஒரு 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது ஒரு 3000 4,000 ரூபாய் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் அதிகமாக எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ப்ராஃபிட்ஸ் வந்து நம்ம அதிகமாக கிடைக்குங்க.
ம். ம்.
இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து விடாமுயற்சி தான் காரணம். அது ஃபஸ்ட்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து உங்களோட உழைப்பை போடும்போது பலன் வந்து கிடைக்குங்க. நீங்கள் இது வந்து பேக்கெட் வந்து நம்ம வந்து சரமாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சரமாக கூட நீங்கள் வந்து ஸ்டாலில் வந்து நீங்கள் மாட்டி கூட நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ டேரெக்டாக கஸ்டமர் வரா நீங்கள் வந்து 100 ரூபா காம்போ ஆஃபர் போட்டுட்டு 10 பாக்கெட் மசாலா 2 பாக்கெட் மசாலா வந்து ஃப்ரீ ஆஃபர் அந்த மாதிரி நீங்கள் ப்ரொமோஷன் கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நல்லா ரீச் கொடுக்குங்க. நீங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து 20 வகையான மசாலாஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சாம்பார் பொடி, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா அந்த மாதிரி 20 வெரைட்டியான மசாலாஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இந்த மாதிரி சேஷெட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இந்த சேஷெட், ஆமாம், இந்த மாதிரி பேக்கிங்கில் ஒரு சேஷெட் வந்து இப்போ 10 ரூபா பாக்கெட் இது எல்லாமே நம்ம 10 ரூபா, அரை கிலோ, 1 கிலோ பாக்கெட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, இது மாதிரி பேக்கிங்ல வந்துடுது அப்படியே. ம். ம்.
10 ரூபா பாக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சரம் வந்து 60 ரூபா வரும். ஒரு சரத்தில் வந்து 10 பாக்கெட் இருக்கும்.
ம். ம்.
ஒரு சரத்துக்கு வந்து 10 பாக்கெட் போது 60 ரூபா. நீங்கள் வந்து கடைகளில் கொடுக்குறது 70, 75 கொடுக்கலாம். 100 ரூபாய்க்கு விற்பாங்க. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2100 ரூபா இருந்தால் உங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கை நம்ம பண்ணித்தரோம். ஃப்ரீ டெலிவரி சார்ஜஸ் வந்து ஃப்ரீயாகவே நம்ம பண்ணித்தரோம்.
ஓ, டெலிவரியும் வந்து ஃப்ரீங்கிறீங்க.
ஆமாங்க, டெலிவரி ஃப்ரீ.
ஆ.
உங்கள் சேனல்ஸை பார்த்துட்டு உங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணித்தரோம்.
ம்.
நம்ம
ஆ. இதில் ஏதாவது காம்போ ஆஃபர் மாதிரி இது மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
காம்போ ஆஃபர் இருக்குது. 1 மந்த் மந்த்லி பேக் வந்து காம்போ ஆஃபர் இருக்குது.
ஆ.
காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு 13 வெரைட்டி மசாலாஸ் வந்துடும் நமக்கு.
ஆ.
13 வெரைட்டி மசாலாஸ் வந்து உங்களுக்கு காம்போ ஆஃபர் ஆல் ஓவர் இந்தியா வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட பண்ணித்தரோம்.
ஃப்ரீ ஷிப்பிங்கோட.
ஒரு மந்த்துக்கு தேவை வீட்டுக்கு தேவை மளிகை ஜாமான் வந்து மளிகை பொருட்கள் வந்து கிடச்சிரும் நமக்கு.
ம்.
மசாலாஸ் எல்லாமே வீட்டுக்கு தேவையான மெயினாக மசாலாஸ் எல்லாமே சாம்பார் பொடி, ரசப்பொடி,
ம்.
ம்.
ஜீரகத்தூள், மல்லித்தூள் எல்லாமே நமக்கு கிடச்சிரும்.
இதெல்லாம் ஒரு ஹோம் மேடாக நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம் மேடு தாங்க. எந்த ஒரு கெமிக்கல்ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கிடையாது.
ம்.
நீங்கள் எப்படி மசாலா வந்து வெளியில் திரிச்சு எடுத்துகிட்டு வரீங்களோ அதே ப்ராசஸ் தான் நாம வந்து பல்க் குவான்டிட்டியில் பண்ணும்போது ஃபுல்லாக வந்து நம்ம பாரம்பரிய முறை செட்டிநாடு முறைப்படி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம வந்து செட்டிநாடு முறைப்படி வயலில் காய வச்சு வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ராசஸ் பண்ணுறோங்க எல்லாமே.
ம். ஓகே.
இது லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 மாதம் வரைக்கும் லைஃப் வரும். அது இது குவாலிட்டி பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து மார்க்கெட் போயிட்டு இருக்கு.
சரி.
நம்ம இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நம்ம மாவு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
மாவு ஐட்டம் என்ன மாவுங்க?
மாவு ஐட்டம் பார்த்தீங்கன்னா கோதுமை, ராகி.
ம். கோதுமை, ராகி. இது என்ன மாவு? சத்து மாவுங்களா?
இது பஜ்ஜி போண்டா மிக்ஸ்.
பஜ்ஜி போண்டா மிக்ஸ்.
ஆமாம்.
ஆ ஆ.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவு ஐட்டமும் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு இருக்கோங்க.
ம்.
மசாலாஸ் போக இப்போ மாவு ஐட்டம் பண்ணிட்டோம். மாவு ஐட்டம் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி போண்டா மிக்ஸு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா கோதுமை வந்து நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும்.
ம்.
இது கிலோவே வந்து 60 ரூபா தான் வரும். இது கிலோவே 60 ரூபா தான் வரும்.
கிலோவே 60 ரூபா தான். ஆ.
நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும், நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அது இது பஜ்ஜி போண்டா மிக்ஸ், இது ஹோம்மேடு.
ம். ம்.
இது வந்து கேஜி வந்து 200 ருபீஸ் வரும் அது கேஜி.
ம்.
இது ராகி மாவு. ராகி இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 65 ரூபா வரும் இது கிலோ. நீங்கள் டேரெக்டாக வீட்டுக்கு கேட்குறவங்க, பிஸ்னஸ் பர்பஸ் கேட்குறவங்க எல்லாமே நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
டேரெக்டாக வீட்டுக்கு வேணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸ்க்கு அதுக்கேற்ற மார்ஜின் வச்சு நீங்கள் வந்து ப்ரொமோஷன் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் இப்போ கிராசரிஸும் நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். கிராசரிஸ் என்னென்ன பண்ணுறீங்க? கிராசரிஸ்.
கிராசரிஸ் பார்த்தீங்கன்னா அந்த கடுகு, மிளகு, ஜீரகம், மிளகா, தனியா, நாட்டு சக்கரை ஐட்டம் பண்ணுறோம்.
ம். ம்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நம்ம ஹோல்சேலாகவும் பண்ணுறோம்.
ம். ம்.
நம்ம இப்போ உங்களுக்கு வீட்டு தேவைக்கு உங்களுக்கு தேவை அரை கிலோ 1 கிலோ தேவைனாலும் நம்ம கொடுப்போம்.
ம். ம்.
இல்லை வந்து ஆல்ரெடி நம்ம வந்து 5 ரூபா அட்டை போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்மா.
ஒரு 10 கிலோ 20 கிலோ தேவை அப்படின்னாலும் அவங்க வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லை நான் ஒரு கடை வச்சுருக்கேன், எனக்கு ஒரு மூட்டையாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் வந்து மூவ் பண்ணலாம் கடைங்களுக்கு.
ம். ம்.
நம்ம இங்கே வந்து புக்கிங் பண்ணி அமுச்சு விட்ருவோம். இன்னும் 1 or 2 டேஸில் இப்போ இன்றைக்கி காலையில் ஆர்டர் தான் ஈவினிங் வந்து கிராசரிஸ் வந்து ஈவினிங் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம்.
ம்.
உங்களுக்கு நாளைக்கு வந்து ஈவினிங் வந்து உங்கள் கைக்கு வந்துடும். 2 பை போட்டு அமுச்சு விட்ருவோம்.
இப்போ நாட்டு சர்க்கரையெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
நாட்டு சக்கரை பார்த்தீங்கன்னா கிலோவே 60 ரூபா தான் வருங்க.
கிலோவே 60 ரூபா தான்.
கிலோவே 60, நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான நாட்டு சக்கரை இது. இது நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
ஆ, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
எக்ஸ்போர்ட் வந்து சிங்கப்பூர் பண்ணுறோம்.
ம். ம்.
அப்புறமா தான் மும்பைக்கு அனுப்பிட்டு இருக்கோம் எக்ஸ்போர்ட்டு.
ம்.
மலேசியாவுக்கு போயிட்டுருக்கு.
ம்.
இது வந்து மல்லிங்க. இது நாட்டு மல்லி.
ம்.
இது வந்து கிலோ பார்த்தீங்கன்னா வந்து 115 தான், 115 ரூபா இது. இது மிளகா வந்து இது ஆந்திரா மிளகாங்க.
115 ரூபா.
இது நல்லா காரமும் இருக்கும், கலரும் இருக்கும்.
ம்.
இது 240 தான் இது கேஜி.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா கார்ன் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவுன்னுவாங்க. இது 65 மசாலா, அந்த பக்கோடாலாம் போடுவாங்க, அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ம். ஆ.
இது வந்து கிலோவே வந்து 50 ரூபா தான் வரும்.
ம்.
அது சோம்பு ஃபஸ்ட் குவாலிட்டி அதுங்க.
ம்.
அது வந்து கிலோ வந்து 170ங்க அது கேஜி.
ம்.
கிராம்பு வந்து 1020 ரூபாங்க ஒரு கிலோ.
ம்.
கடல் பாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 520 ரூபா ஒரு கிலோ.
520 ரூபா. ம்.
சீரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 350ல் கிடைக்குங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான நல்ல கிரேட் பேக்கிங் போடுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும்.
ம். ம். ம்.
நல்லா பேக்கிங்க்கும் நல்லா லுக்கு கிடைக்கும். பட்டை பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 320 ரூபா வரும். இதே ஒரு பெட்டியாக எடுக்கும்போது 280 290 அந்த ரேஞ்சில் வரும்.
ம்.
அன்னாச்சி பூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 800 ரூபா வருங்க.
800 ரூபா.
ஆமாம், 800 ரூபா வரும்.
ம்.
அப்புறமா இந்த கடுகு சீரகம் ஐட்டம் வச்சுருக்கோம்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 95 ரூபா வரும்.
ம்.
கடுகு பார்த்தீங்கன்னா 85.
ம்.
அப்புறம் துவரம் பருப்பு 160 ருபீஸ் வரும் துவரம் பருப்பு.
உளுத்தம் பருப்பு வந்து 145.
இப்போ இது வந்து மசாலா ஐட்டம் வாங்கிட்டு கூட நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கிராசரி ஐட்டம் வாங்கினோம்னா டெலிவரியும் ஃப்ரீ தாங்க?
எக்ஸ்ட்ரா இல்லை, கிராசரிஸ் மட்டும் தனியாக வருங்க. அது 2 பே போட்டு அனுப்பிச்சி விட்ருவோம்.
தனியாக வரும். ம்.
மசாலாஸ் மட்டும் தான் நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம்.
ஆ.
கிராசரிஸ் உங்கள் ரெக்கமெண்ட் என்னென்ன தேவையோ அதை நம்ம 2 பே போட்டு அனுப்பிச்சி விட்ருவோம் நம்ம.
ம். ம்.
இது வந்து பாசி பருப்பு, கடலை பருப்பு. கடலை பருப்புலாம் 180, இது 85 ருபீஸ் வரும் கடலை பருப்பு.
ம்.
பெப்பர் பார்த்தீங்கன்னா நல்லா காட்டமாக இருக்கும் பெப்பரு.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா வந்து 700 ரூபா வரும் கிலோவே.
700 ரூவா வருது.
ஆமாம்.
ஆ.
ஏலக்காய் பார்த்தீங்கன்னா அந்தந்த சைஸ் குவான்டிட்டியில் இருக்குது.
ம். ம்.
இது 8 mm 7 mmன்ட்டு.
ம்.
இது 2300லேருந்து இப்போ 3500 வரைக்கும் மார்க்கெட் ஏறிட்டு இருக்கு.
ம்.
இது ரா மெட்டீரியல் ரேட்டு வந்து அப்பப்போ ஸ்டாண்டர்டான ரேட்டு கிடையாதுங்க. மெட்டீரியல் ரேட் வந்து அப்பப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் வந்து டிஃபர் ஆகும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா அந்த பண்டல் பார்த்தீங்கன்னா இந்த மசாலாஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்டலாக போட்டுருவோம்.
ஓ! இப்போ டீலர்ஷிப்பு இது மாதிரி எடுக்கிறவங்களுக்கு வந்து இது மாதிரி பண்டிலாக அப்படியே வரும்.
ஒரு பண்டலாக கொடுத்துருவோம். பண்டல் பார்த்தீங்கன்னா ஒரு பண்டலில் வந்து அஞ்சு சரம் இருக்கும். 5 சரம்ன்ற போது உங்களுக்கு வர ரேட் வந்து 60 ரூபா போது 5 சரம் 300 ரூபா வரும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி 7 செட்டு மசாலா எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
நீங்கள் இப்போ 2100 ரூபாய்க்கு எடுக்கும்போது 7 செட்டு வரும்.
ம்.
அது உங்கள் சாய்ஸ் தான்.
ம்.
உங்களுக்கு என்னென்ன மசாலா சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். 7 செட்டு என்னென்ன வேணும்ன்ட்டு நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் எந்தெந்த லைனுக்கு எப்படி போகுதுன்னு ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்த உடனே நான்வெஜ் தான் கொடுப்போம்.
ம். ஆ.
உங்களுக்கு என்னென்ன மசாலாஸ் உங்களுக்கு தேவையோ உங்கள் ரெக்கமெண்ட்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இது நல்ல ஒரு மார்ஜின்.
ம்.
இப்போ 2100 ரூபாய்க்கு போடும்போது உங்களுக்கு 500 ருபீஸ் உங்களுக்கு மார்ஜின் இருக்கும்.
ம்.
அதிகமாக போடும்போது உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி மார்ஜின்ஸ் இருக்கும். அது டேரெக்டாக வீட்டுங்களுக்கு கொடுக்கலாம், கடைங்களுக்கு கொடுக்கலாம், டேரெக்டாக அக்கம் பக்கத்து வீட்டுங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி கொடுக்கலாம். நிறைய சிக்கன் ஷாப்லாம் நல்லா போகும். சிக்கன் ஷாப்பில் வந்து நிறைய ப்ரொமோஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கடைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் நம்ம கொடுப்போம்.
ம்.
இந்த மாதிரி கடைங்களை ஓட்டுறதுக்கு.
ம். ஓ! ப்ரௌச்சர்ஸு, ஸ்டிக்கர்ஸு எல்லாமே நம்ம கொடுத்துறோம்.
ஆமாம், இந்த மாதிரி ஆமாம் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருவோம்.
ம்.
இது வந்து சிக்கன் ஷாப்புக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் கொடுப்போம்.
ம்.
இப்போ நம்ம அதிகமாக எடுக்கும்போது அவங்க சிக்கன் ஷாப் வந்து ஒரு ஒரு கடைக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி இந்த மாதிரி ப்ரொமோஷன் கொடுத்துருக்கோம்.
ஓ!
நான்வெஜ் ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
ஃபுல்லா.
நான்வெஜ் மசாலா நல்லா நம்ம செட்டிநாடை பொறுத்து நான்வெஜ் மசாலா நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருங்க.
ம்.
வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி, இட்லி பொடி அந்த மாதிரி மசாலாஸ் வந்து அதிகமாக போயிட்டுருக்கு.
ம்.
உங்களுக்கு தேவையான ரெக்குவயர்மெண்ட் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டேரெக்டாக இல்லை எனக்கு வீட்டுக்கு தேவையான மசாலா வேணாலும் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிக்கலாம். இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணணும், லேடிஸ் நிறைய பார்ட் டைம் பிஸ்னஸ் தான் நிறைய பண்ணுறாங்க. யாரும் ஃபுல் டைம் கிடையாது, பார்ட் டைம் பிஸ்னஸ் தான் நிறைய பண்ணுறாங்க. இதில் நம்ம வந்து டார்கெட் அச்சீவ்மெண்ட்லாம் வச்சிருக்கோம். இந்த டார்கெட் அச்சீவ்மெண்ட் ரீச் பண்ணும்போது நம்ம கிஃப்ட் வச்சர்ஸ்லாம் கொடுக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட நம்ம புதுக்கோட்டை கொடுத்தோம். இப்போ இந்த மாதம் வந்து தேனி கம்பம் சைடில் எடுக்கிறாங்க. ஸோ மாதிரி கிஃப்ட் வச்சர்ஸும் நம்ம கொடுக்குறோம். குவாலிட்டி தரமாக இருக்கும்போது மக்கள் வந்து திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஸ்டிக்கரில் கொடுத்துருந்தோம், இந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கரில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து கொஞ்ச நாளில் வந்து இதை பிரிண்டிங்கில் இப்போ மாற்ற ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து உங்களை வளர்ச்சி வந்து நீங்கள் கொடுத்த ஆதரவு தான் வந்து இந்த அளவுக்கு நமக்கு வளர்ச்சி கொடுத்துருக்கு. குவாலிட்டி தான் இதுக்கு வந்து காரணம். அது இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்ம மாற்றிட்டுருவோம். இந்த மாதிரி பேக்கிங் ஆர்டர் கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பேக்கிங் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்டலில் வந்து சாக்கில் இந்த மாதிரி தச்சிருவோம்.
ம். ம்.
தச்சு வந்து இந்த மாதிரி வந்து இந்த ஊருக்கு அனுப்பும். இப்போ வந்து நாளைக்கு வந்து போகுது.
நிர்மல் வந்து மதுராந்தகத்துக்கு வந்து போகுது. அது வந்து பின்னாடி இருக்கிறது வந்து கன்னியாகுமரி போகிற மூட்டை. அது இது வந்து பேக் பண்ணி வச்சாச்சு. இது வந்து நாளைக்கு வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து டிஸ்பேச் ஆகுது இது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்டல் போட்டு அனுப்பிச்சிருவோம். எல்லா ஊருக்கும் நம்ம பண்டல் போட்டு அனுப்பிச்சிருவோம். மினிமம் சார்ஜஸ் மினிமம் 2000லேருந்து நமக்கு டெலிவரி வந்து ஷிப்பிங் பண்ணுறோம். நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து சில்லி கட்டுருங்க. இது வந்து மிளகா உடச்சி கொடுத்துருவோம். இது வந்து ஒரு 80% உடச்சி கொடுத்துருவோம். இது வந்து செப்பரேட்டாக போட்டிருக்கோம், வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன். இது வந்து சிக்கன் மசாலா கரம் மசாலா அரைக்குது. இந்த ரெண்டு மிஷினும் இது ரெண்டுத்தையும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர்னேட் பண்ணிப்போம்.
ஆ
இது பல்வரைசர் மாடல். இது சிங்கிள் டபுள் ஸ்டேஜ் பல்வரைசர். இது ஒரே டைமில் முடிஞ்சோம்.
ஆ
இது வந்து ஒரு 2 to 3 time. இது பழைய மாடல். இது அட்வான்ஸ் மாடல்லாம் நம்ம ரீசெண்டாக வந்து லான்ச் பண்ணது.
ம் ம் ம்
இது பார்த்தீங்கன்னா கோதுமை, ராகி, அந்த கடலை மாவுலாம் அரைக்கிற மிஷின் இது.
ஆ
இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம அரைச்சி வந்து எல்லாமே எக்ஸ்போர்ட் மட்டும் தான் போகுது. ஒன்றும் தமிழ்நாட்டில் நம்ம கொண்டு வரல, ஃபுல் அண்ட் ஃபாரின் எக்ஸ்போர்ட் மட்டும் தான் போகுது.
ம்
இது வந்து நான்வெஜ் வந்து வெஜிடேரியன் மசாலா மட்டும், சாம்பார் பொடி ரசப்பொடி அரைக்க தனியாக.
ம்
ஏன்னா அந்த பட்டக்கிராம் ஸ்மெல் இதில் வரக்கூடாது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து இது வந்து தனியாக நம்ம செப்பரேட்டாக வந்து மிஷின் போட்டோம் நம்ம.
ம் ம்
ஸோ இதுதான் நம்ம வந்து யூனிட்டுங்க.
இப்போ இதில் அரைச்சி தான் அடுத்த பேக்கிங் செக்ஷனுக்கு போகுது.
அடுத்து பேக்கிங் செக்ஷன் போகுது. அதுக்கப்புறம் வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு அது ஜாப் ஒர்க் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
அந்த ஜாப் ஒர்க் முடிச்சதை நம்ம இந்த மாதிரி 5 5 பேக்கிங் வந்து போட்டுருவோம்.
ம்
பிரிண்டிங்கில் ஓடும்போது மட்டும் நம்ம வந்து அந்த சேஷெட் வந்து ஆன்லைன்லேயே முடிச்சிருவோம். இது பிரிண்டிங் ஸ்டேஜ், ஸ்டிக்கர் ஓட்டுற ஸ்டேஜ் மட்டும் அடுத்த ஸ்டேஜ் வந்து ஜாப் ஒர்க் கொடுத்துருவோம். அவங்க முடிச்சு ஒரு 1 hour ஹவர்ஸில் நம்ம கொடுத்துருவாங்க. ஈவினிங்குள்ளே டிஸ்பேச் ஆகிடும். ஸோ எல்லாமே வந்து ஆன் டைம் டெலிவரி தான். இன்னைக்கு காலையில் போட்டாங்கன்னா ஈவினிங் டெலிவரி. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருவோம். ஒரு ஒன்று முடியல அப்படின்ற போது மறுநாள் வந்து டெலிவரி பண்ணுவோம். 1 or 2 days delivery பண்ணுவோம். பேமெண்ட் போடுறது வந்து 1 or 2 days. இப்போ காலையில் பேமெண்ட்டோட ஈவினிங் அனுப்பிச்சிருவோம். இல்லை நம்ம கொஞ்சம் ஆர்டர் அதிகமாக இருக்கும் மறுநாள் அனுப்பிச்சி விடுவோம். அதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் எல்லாருக்கும் கேட்குற டைம் நமக்கு டெலிவரி வந்து கரெக்டாக நம்ம கொடுக்குறோம். அதனால தான் நம்ம பிஸ்னஸ் வந்து இந்த அளவுக்கு நமக்கு டெவலப் ஆகி.
Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. நம்ம வியாபார உலக சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் இருக்கிற லேடிஸ் அவுட்டோ, ஒரு ஃபேன்சி ஸ்டோர், ஒரு பொட்டிக் கடை இது மாதிரி வச்சிருக்கீங்க. எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு நிறைய எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா வந்து அதிக லெவல்லாம் முதலீடு தேவையில்ல, ஃபுல்லா பாத்தீங்கன்னாவே தெரியும். சார் வணக்கங்க சார்.
வணக்கம் சார்.
நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிருங்க.
வணக்கம் சார். என் பேர் வந்து Nambirajan. நம்ம வந்து மறைமலை நகரில் இருக்கோங்க.
ஆ ம்
நம்ம சென்னை மறைமலை நகர் செங்கல்பட்டு ஏரியா, அந்த ஏரியாவில் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
இது மசாலா கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா KNR Chettinad masala. So அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம்மேடு, எந்த ஒரு ப்ரெசர்வேட்டிவ்ஸ் இல்லாத நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
ஒரு கடந்த ஒரு 3 வருஷமாக நமக்கு பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் ஆயிருக்கு.
ம்
இது வந்து பேக்கிங் வந்து ஒரு சில அப்டேட் வந்து நம்ம பண்ணியிருக்கோங்க.
இப்போ 3 வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்கிறீங்க, எப்படி இருக்கு பிசினஸ்? மக்கள்கிட்டலாம் எப்படி ரீச் ஆயிருக்குது எல்லாம்? நம்ம மார்க்கெட்.
இது நல்லா ரீச் ஆயிருக்குங்க. மக்கள்கிட்ட வந்து நல்ல வரவேற்பு இருக்கு.
ஆ ம்
இப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் பழைய வீடியோஸ் பார்க்குறவங்களும் தெரியும், நிறைய யூடியூப் சேனல் ப்ரொமோஷன் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
ஸோ அவங்ககிட்ட வந்து பார்க்கும்போது நம்ம அட்டையில் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பேக்கிங் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்தோம்.
ம் ம் ம்
இப்போ வந்து பிரிண்டிங் போயிருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து குவாலிட்டி வச்சு தான் நம்ம வந்து பிஸ்னஸ் இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குங்க.
ம் ஃபுல்லா ஒரு ஹோம் மேடாவா நம்ம ரெடி பண்றோம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம்மேடு தான், எந்த ஒரு ப்ரெஷர் கிடையாது.
ம் ம்
இப்போ நீங்கள் எப்படி வீட்டில் அரைச்சி கொடுக்குறீங்களோ அதே ப்ராசஸ் தான் நம்ம வந்து இங்கே அரைச்சி வந்து பேக்கிங் போகிறோம். இது வந்து லைஃப் வந்து ஒரு 4லேருந்து 5 மாதம் வரைக்கும் நம்ம லைஃப் வரும்.
ம்
நீங்கள் எப்படி வீட்டில் அரைச்சி நான் ஸ்டோர் பண்ணுறியோ அதே ப்ராசஸ் தான் நமக்குங்க.
ம் ஓகே, ஓகேங்க. இதுக்கு எவ்வளோ இதை இப்போ நான் ஒரு வீட்ல இருந்து ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கிறேன், எவ்வளோ முதலீடு போடுற மாதிரி இருக்கும்?
முதலீடு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 2100 ரூபா.
வெறும் 2500 ரூபா. நீங்க வீடியோக்கோசரம் சொல்லிட்டு அப்புறமேல நாளைக்கு ஏதாவது
2100 அப்படிலாம் இல்லைங்க. மினிமம் வந்து 2100 ரூபா இருந்தா பிசினஸ் பண்ணலாம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட டெலிவரி வந்து ஃப்ரீயாவே நம்ம பண்ணி தரோம்.
இதுவும் ஃப்ரீ சொல்றீங்க.
டெலிவரி வந்து ஃப்ரீ.
ஒரு 2 பேத்துக்கு 3 பேத்துக்கு தாங்களா இல்ல எத்தனை பேர் எல்லாத்துக்குமே
எல்லாருக்குமே ஃப்ரீ தாங்க. மினிமம் 2100 ரூபாய்க்கு எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங். அதுக்கு மேல இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி ஆஃபர்ஸ்லாம் வரும் நமக்கு. 3 விதமான ஆஃபர்ஸ் நம்ம வச்சிருக்கோம். இது மினிமம் 2100 ரூபாய்க்கு வந்து நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்காக பண்ணி தரோம். இது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து பிசினஸ் பண்ணலாம். அக்கம் பக்கத்தில் வாங்கி வந்து நம்ம மசாலா சேல் பண்ணலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் பிசினஸ் பண்றவங்க, பார்ட் டைமா நம்ம காலேஜ் போயிட்டு இருக்கவங்க, அவங்க எடுத்து பிசினஸ் பண்ணலாம். இல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் சைட்ல ஒரு பிசினஸ் பண்ணணும், அந்த ஒரு கான்செப்ட்ல நம்ம பிசினஸ் எடுத்து பண்ணலாங்க. நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கோம். ஃபுல் டைம் பண்றவங்க ஃபுல் டைமும் பண்ணலாம். ஸோ இது நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்கும். பொருள் தரமா இருக்கும்போது நம்ம வந்து திருப்பி திருப்பி ஆர்டர் வரும். இது வந்து ஒரு மார்க்கெட் போகும்போது நமக்கு 1 or 2 months ஒரு ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். அது எந்த ஒரு பிராண்டாக இருந்தாலும் ஒரு மாதம் 2 மாதம் கஷ்டப்பட தான் செய்யணும். அதனால தான் நம்ம வந்து மினிமம் ரெக்கமெண்ட் வந்து 2100 ரூபாய் எடுத்து பண்ணுங்க. எப்படி சக்ஸஸ் ஆகுதோ உங்க ஏரியாவுக்கு எப்படின்னு தெரியாது. நம்மளும் வந்து புதிய ஏரியாவுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த ஏரியா மார்க்கெட் நமக்கும் தெரியாது. குவாலிட்டி நேரமும் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்க மார்ஜின்ஸ்க்கு இப்போ 2100 ரூபாய்க்கு போடும்போது உங்களுக்கு டெலிவரியோட ஃப்ரீ பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் உங்களுக்கு ப்ராஃபிட் நிற்கும். இப்போ 60 ரூபா சரம் வரும்போது நீங்கள் 65லேருந்து ஒரு 70 75 போடும்போது ஒரு 10 ரூபா 15 ரூபா ஒரு சரத்துக்கு ஒரு 10 ரூபா வச்சீங்கன்னா கூட 350 ரூபா 400 ரூபா வந்து உங்களுக்கு சாலிடாக நிற்கும். ஒரு நாள் இல்லை, இது வந்து ஒரு 2 hours தான் வேலை. காலையில் ஒரு 9 மணிக்கு போகிறீங்க, ஒரு 11 மணிக்கு, சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு போயிட்டு ஒரு 5 மணிக்கெலாம் அந்த ஒரு 4 மணி நேரம் தான் பிஸ்னஸ் பண்ண போகிறோம். மற்ற டைம் வெயில் டைமில் போக முடியாது, ஈவினிங் டைமில் கடைக்காரர் ரஷ்ஷாக இருப்பாங்க. ஸோ இந்த வந்து 4 மணி நேரம் தான் நம்ம பிஸ்னஸாக பண்ண போகிறோம். இது வந்து நிறைய அந்த நான்வெஜ் எடுத்தும்போது சண்டே மார்க்கெட் நல்லா போகும். சிக்கன் ஷாப்பில் வந்து நிறைய ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கலாம். அது வந்து சாட்டர்டே வந்து இப்போ வெள்ளிக்கிழமை ஈவினிங் உங்களுக்கு கை பொருள் வந்துச்சுன்னா சனிக்கிழமை லைனு போயிட்டா ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். ஒரு ரிசல்ட் வந்து உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ நம்ம வந்து கொங்கு மண்டலத்தில் நல்லா ரீச். இப்போ சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு லைனா நம்ம திருப்பூர் லைனா 3 வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து குவாலிட்டி தான், குவாலிட்டி தான் பேஸ் பண்ணி போயிட்டு இருக்கு.
இப்போ நம்ம ஆர்டர் போட்டால் எத்தனை நாள் இங்கே கிடைக்கும்? இப்போ கன்னியாகுமரியில் ஒருத்தங்க கேட்குறாங்க, இங்கே வெளியில் கேட்குறாங்க, எத்தனை நாளில் கிடைக்கும்?
ஒரு 1 or 2 டேஸ்ல நம்ம வந்து அனுப்பி விட்ருவோங்க. இப்போ சின்ன அமௌண்ட் 2100 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே டெலிவரி. ஸ்டாக் இருந்தால் அன்னைக்கே அனுப்பிச்சுடுவோம். இல்லைன்னா நம்ம மறுநாள் ரெடி பண்ணி நம்ம அனுப்பிச்சு விடுவோம். மோஸ்ட்லி பார்த்தா சிக்கன் 65 பிரியாணி வந்து சேம் டே டெலிவரி. அது மூணு பிரிண்டிங்ல ஓடுது. இப்போ காலையில் ஒரு 8-9 மணிக்கெல்லாம் நமக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு ஒரு 300 சரம் வேணும், எனக்கு சிக்கனே 300 சரம் வேணும்னா கூட நீங்கள் எடுத்து பண்ணலாம். எனக்கு இதுதான் எடுக்கணும் இல்லை, உங்கள் ரெக்கமெண்ட் தான், உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி தான். எனக்கு இதுதான் வேணும்னா நீங்கள் அதை மட்டும் சூஸ் பண்ணலாம். இப்போ எனக்கு ஒரு 30,000க்கு வந்து சிக்கன் மசாலா மட்டும் தேவைன்னா அதை மட்டும் நீங்கள் எடுத்து பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போ ஒரு சரன்னும் போது ஒரு 30,000 எடுக்கும்போது எப்படி ஒரு 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம
இப்போ வந்து மசாலாவோட குவாலிட்டி இதெல்லாம் எப்படிங்க இருக்கு, என்ன ஏது, எல்லாம் கெமிக்கல் இதெல்லாம் நிறைய இருக்குங்கிறாங்க. நம்ம இதெல்லாம் எப்படிங்க இருக்கு?
நம்மளது வந்து கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லைங்க. எல்லாமே வந்து இந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதை தான் நம்ம வந்து யூஸ் பண்ற ரா மெட்டீரியல்ஸ்.
ஆமாமா.
இதை தான் நம்ம வந்து வெயில்ல காய வச்சு நம்ம வந்து பக்குவமா நம்ம வந்து காரைக்குடி செட்டிநாடு, ஸோ அந்த செட்டிநாடு ஸ்டைலில் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து வறுத்துட்டு நம்ம எல்லாமே கையில தான் வறுக்கிறோம். வறுத்துட்டு நம்ம வந்து மிஷினரிஸ்ல கொடுத்து நம்ம யூனிட் மிஷின்ல இருக்கு, அதில் கொடுத்து பேக்கிங் போட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம டிஸ்பேச் வந்து நம்ம அனுப்பிடுறோங்க.
இதை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஃபேமிலியாக தான் பண்ணுறோங்க. இது வந்து வெளியில் லேபர்ஸ் போட்டு நம்ம பண்ணல.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து உழைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிஸாக தான் நம்ம பண்ணுறோம்.
ஆ. ஆ.
நம்ம அப்பா அம்மா நம்ம வந்து தங்கச்சி எல்லாமே சப்போர்ட் பண்ணி தான் பண்ணுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா தான் வந்து எல்லாமே வந்து வறுத்து கொடுக்குறது எல்லாமே வந்து அம்மா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆ.
சொல்லுங்க.
நான் தான் எல்லாத்தையும் வறுத்து கொடுத்து
ஆ.
அரைக்கிறா.
ஆ.
எந்த கம்மி இல்லைன்னா இல்லை, நல்லா இருக்கும் பொருள்.
எல்லாம் உங்க வீட்டுக்கு எப்படி தயாரிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் தயாரிக்கிறீங்க.
எல்லாம் வீட்டில் தயார் பண்ணுறதை தான் நாங்கள் தயார் பண்ணுறோம்.
ஆ.
எந்த.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி சென்னை வாங்க. சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது. அதேமாரி நீங்கள் பின்கோடு ஏரியாவோ அல்லது வந்து ஏரியா வாரியாக டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இவங்களோட ஷேஷையெல்லாம் என்ன ரேட்டு வருது, மசாலா எல்லாம் கிலோ என்ன ரேட்டு வருது அப்படின்னு தெரியும்னு நினைச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன முதலீட்டில் நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது போல் பல வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மசாலா வீடியோ வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சாம்பிள் வேணும், இவங்களோட மசாலா எப்படி இருக்கு டேஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாம்பிள்ஸ் ஐட்டமும் அமுச்சு விட்றாங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர் வேணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முதலீடு போட்டு நீங்கள் தொழில் தொடங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்து நம்புறோம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.